கடற்கரையை ஒட்டி இருந்த சிங்கபுரம் கிராமத்துல மக்கள் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கிராமத்துடைய எல்லையில் இருக்கிற காட்டுல தேவநாத சுவாமிங்கிற யோகி ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்து வந்தாரு. கிராமத்து மக்களோட நிம்மதியான வாழ்க்கையை குலைக்கிறதுக்குனே பலராமன்கிற ஒரு கிராம அதிகாரி புதுசா வந்தான். தன்னுடைய உபரி வருமானத்துக்காக குடிப்பழக்கமே இல்லாமல் இருந்த மக்களுக்கு மதுபான கடைகளை அறிமுகப்படுத்தி வச்சான். கிராமத்து பெரியவர்கள்ல சிலர் அதிகாரி பலராமன் கிட்ட மதுபான கடைகளை பற்றி ஆட்சேபம் தெரிவித்தப்ப கிராம பஞ்சாயத்துக்கு வருமானம் தேவை, மதுபான கடைகள்ல கிடைக்கிற விற்பனை வரி பணத்தை கிராம மக்களுடைய நன்மைக்கு பயன்படுத்துவேன்னு சொல்லி அதுல பாதி பணத்தை அவனே சுரண்டிட்டான். அந்த கிராமத்துல வசித்து வந்த கிரிராஜன் மாலதி தம்பதியினருக்கு பாலன் ராமன்னு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. பாலன் ரொம்பவுமே தங்கமான பிள்ளை. ஊர் மக்களுக்கெல்லாம் தன்னால் இயன்ற உதவிகளை எப்பவுமே செஞ்சு வந்த அவனை ஊரே போற்றி புகழ்ந்துச்சு. இரண்டாவது பிள்ளையான ராமன் சுத்த சோம்பேறி, பொறுப்பற்று ஊர் சுற்றி திரிபவன். இரண்டாவது மகனை பத்தி அடிக்கடி கவலைப்பட்டு வந்த பெற்றோருக்கு பாலன் சமாதானம் சொல்லி வந்தான். தம்பியை பொறுப்புள்ள நல்ல பிள்ளையா மாத்துவதை தன்வசம் விடும்படி அவங்கள கேட்டுக்கொண்டான். ஊர் மக்கள் குடிச்சிட்டு பணத்தையோ உடல் நலத்தையோ பாழாக்குவதை பார்த்த பாலன் அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக பல கதா காலட்சேபங்களுக்கு ஏற்பாடு செஞ்சான். அதுல உழைப்பின் மேன்மை மற்றும் மதுபானத்தோட கெடுதலை பத்தி வலியுறுத்துற கருத்துள்ள புராண கதைகளை பிரசங்கம் செய்ய வச்சான். நாளடைவுல மக்கள் பெருமளவுல அந்த நிகழ்ச்சிகளுக்கு வர அவங்களுடைய மனசும் மாறுச்சு. ராமனுக்கு தன்னுடைய அண்ணன் ஏற்பாடு செய்யற கதா காலட்சேப நிகழ்ச்சிகள் பிடிக்கல. தன்னுடைய அண்ணனை பத்தி பலரிடமும் குறை கூறி வந்தான். அவர்கள தீயவர்கள் சிலருடைய யோசனைப்படி ராமன் ஒரு நாள் பலராமனை சந்தித்து தன் அண்ணனுடைய செயல்களுக்கு தடை விதிக்க கோரினான். இதை கேட்ட பலராமனும் முள்ள முள்ளால எடுப்பது போல பாலனுடைய நல்ல குணங்களை பயன்படுத்தி அவனை வீழ்த்தணும்னு தன்னுடைய திட்டத்தை விளக்குனான். பலராமனோட திட்டப்படி ராமனுடைய நண்பன் ஒருவன் யோகிய போல வேடம் தரித்து பாலனை சந்தித்து, உன்னுடைய குடும்பத்துல எல்லோரும் ராமனை ரொம்பவுமே நேசிப்பதா கேள்விப்பட்ட. ஆனா அவனோ சோம்பேறியாகவும் பொறுப்பற்றவனாகவும் இருக்கா. அவனை திருத்துறதுக்கு நீ ஒரு காரியத்தை செய்யணும், செய்வாயான்னு கேட்டாரு. பாலனும் அதுக்கு சம்மதிச்சா. உடனே யோகி பாலன் கிட்ட, அப்படின்னா இன்னைக்கு இரவே நீ தனியா ராமர் கோயிலுக்கு போய் அங்க கர்ப்ப கிரகத்துல இருக்கிற ராமர் சிலையுடைய கிரீடத்தை எடுத்துட்டு உன்னுடைய வீட்டுக்கு போ. தூங்கிட்டு இருக்கிற உன் தம்பியுடைய தலையில சிறிது நேரம் அதை வச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு எடுத்து வந்து அதை எடுத்த இடத்துலயே வச்சுடு. இதை நீ ரகசியமா செய்யணும்னு சொன்னாரு. பாலனும் போலி யோகியுடைய பேச்சை நம்பி அன்னைக்கு இரவே ராமர் கோயிலுக்கு போனான். பலராமனுடைய திட்டப்படி கோயில் வாசல் திறந்தே இருந்துச்சு. பாலன் இதை கடவுளுடைய சித்தம்னே நினைச்சான். சிலையை வணங்கிட்டு கிரீடத்தை கையில் எடுத்த அடுத்த நொடி ராமனுடைய நண்பர்கள், கிராம தலைவர் மற்றும் பலராமன் எல்லோருமே அங்க வந்துட்டாங்க. எல்லோரும் பாலன் மீது சரமாரியா கேள்வி கணைகளை தொடுத்தாங்க. ஆனா பாலனோ எல்லாம் என் கெட்ட நேரம்னு மட்டும் சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டான். மறுநாள் கிராம மக்கள் அனைவரும் ராமர் கோயிலுக்கு அழைக்கப்பட்டாங்க. பலராமன் பாலனை அனைவர் முன்னிலையிலையும் திருடன்னு பழி சுமத்துனான். கிரீடத்தை திருடியதற்காக 50 சவுக்கடி வழங்குமாறும் உத்தரவிட்டான்.
இதை கேள்விப்பட்ட பாலனுடைய அன்னை அலறி அடிச்சுட்டு அங்க ஓடி வந்தா. அவ தன் மகன் கிட்ட, மகனே, உன்னை பத்தியோ உன்னுடைய நேர்மையை பத்தியோ இந்த ஊருக்கே தெரியும். நீ இப்படி செஞ்சதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அத ஊரார் முன்னிலையில சொல்லிவிடுன்னு கதறுனா. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம பாலா தன் தாய்கிட்ட, அம்மா, நான் ஏன் கடவுளுடைய கிரீடத்தை எடுத்தேங்கிறத சொன்னா இந்த கிராமத்துக்கு நல்லதில்லைன்னு சொன்னான். அவனோட வார்த்தையை கேட்ட பலராமன் பலமா சிரிச்சா. அதுக்கப்புறமா அவன், இவன் நல்லவன் மாதிரி நாடகமாடுறா, இவனுக்கு சீக்கிரமா தண்டனையை அமல்படுத்துங்கன்னு ஒரு முரடனோட கையில சாட்டைய கொடுத்தான். மாலதி பலராமனுக்கு முன்னாடி போய் நின்னுட்டு, எந்த கிராமம் நல்லா இருக்கணும்னு என்னுடைய மகன் நினைச்சானோ அந்த கிராமமே இன்னைக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்குது. அதனால இந்த கிராமம் அழிஞ்சிடும், இது என்னுடைய சாபம்னு தரை மேல தன்னுடைய காலை வேகமா அடிச்சபடி சொன்னான். அடுத்த நிமிடமே நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. கிராமத்துல இருக்கிற வீடுகள் எல்லாம் விழுந்துருச்சு. பக்கத்துல உள்ள கடல்ல கொந்தளிப்பு ஏற்பட்டு கிராமத்தையே மூழ்கடிச்சிருச்சு. நிலம் முழுவதிலும் உப்பு கலந்துருச்சு. இன்னும் சில வருடங்களுக்கு நிலத்துல எதையுமே பயிர் செய்ய முடியாது. பாலாவுடைய விஷயத்துல நம்ம மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டோம். நம்ம எல்லோரும் கடல்ல மூழ்கி இறப்பதுதான் இனி ஒரே வழின்னு ஒரு கிராமவாசி பரிதவிப்புல சொன்னான். மாலதி அப்ப, இந்த விபத்துல எத்தனையோ பேர் மாண்டுட்டாங்க, நம்ம தான் எஞ்சி இருக்கோம். யோகி தேவநாதன் கிட்ட போய் முறையிடலாம், அவர் ஏதாவது நமக்கு வழி சொல்லுவாருன்னு சொன்னான். எல்லோருமே இதுக்கு சம்மதிச்சாங்க. கிராம மக்கள் எல்லோரும் யோகி கிட்ட போய் தங்களுடைய துக்கத்தை முறையிட்டாங்க. யோகி அதுக்கு, உங்களுடைய கிராமத்தை நீங்க வாழுமிடமா மாற்றுவதற்கான அபூர்வ சக்தி என்கிட்ட இருக்கு. ஆனா அதை பெறுவதற்கு உங்கள ஒருவருக்கு விசேஷ தகுதி இருக்கணும். அதாவது அவன் ஒரு பொழுதும் எந்த விதமான தீய செயல்களையும் செய்யாதவனா இருக்கணும். அந்த குணம் பாலன் கிட்டதான் இருக்கு. அவனாலதான் உங்க கிராமத்தை மறுபடியும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும்னு சொன்னாரு. இதை கேட்டதும் பாலனுடைய தம்பியான ராமன் முன்னாடி வந்து, ஐயா, என்னுடைய அண்ணன் எங்க கிராமத்து ராமர் கோயில் இருக்கிற கிரீடத்தை திருடுனான். இது தெரிஞ்சிருந்தும் அவனை நீங்க நல்லவன்னு சொல்றீங்களேன்னு கேட்டான். யோகி ராமனை பார்த்துட்டு, எனக்கு எல்லாம் தெரியும், பாலன் தான் இதுக்கு தகுதியானவன்னு பாலனை பக்கத்துல அழைச்சு தன்கிட்ட உள்ள அபூர்வ சக்தியை பாலனுக்கு கொடுத்தாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, அபூர்வ சக்தி கொடுக்கிற விஷயத்துல யோகி தேவநாதன் தவறு செய்து விட்டார்னு உனக்கு தெரியலையா? பாலன் தன்னுடைய தம்பியை நல்வழிப்படுத்துவதற்காக கடவுளுடைய கிரீடத்தை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்து செல்ல தீர்மானிச்சான். இது அவனுடைய சுயநலம் இல்லாம வேற என்ன? இது எப்படி ஒரு உத்தம புருஷனுடைய லட்சணமாகும்? ஒரு நல்ல காரியத்திற்காக தீய வழியை நாடுவது நல்லதல்லவே. தேவநாதன் அபூர்வ சக்தியை பாலனுக்கு கொடுத்தது தவறுன்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, பலராமன் தன்னுடைய சுயநலத்துக்காக பாலனுடைய தம்பியான ராமனை உபயோகிச்சுட்டான். ராமனை நல்வழிப்படுத்திட்டா அவனுடைய தீய நண்பர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். தன்னுடைய தம்பியை நல்வழிப்படுத்துவதற்காக பாலன் கிரீடத்தை எடுத்தானே தவிர அவனுக்காக அல்ல. அது மட்டும் இல்லாம அவன் அந்த கிரீடத்தை மறுபடியும் வைத்து விட வேண்டும்னு தான் நினைச்சான். அந்த எண்ணத்தால தான் கோயிலுக்கும் வந்தான், பலராமனுடைய வலையிலையும் மாட்டிட்டான். குற்றமற்றவன் என்றாலும் தண்டனையை ஏற்றுக்கொள்ள தயாரா இருந்தான். இவன் எல்லாமே அவனுடைய தியாக குணத்தையும் அவன் சுயநலமற்றவன்கிறதையும் காட்டுது. ஒருவனுடைய மனசை வச்சுதான் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கணுமே தவிர அவனுடைய செயலை வச்சு அல்ல. அதனால பாலனுடைய செயல்ல தெய்வ குற்றம் அறவே கிடையாது. யோகி தேவநாதனுக்கும் இது நல்லாவே தெரியும். அதனாலதான் தன்னிடம் உள்ள அபூர்வ சக்தியை பாலனுக்கு கொடுத்தாரு. இதுல தவறு ஏதும் இல்லைன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.